அவர் இரட்சகர் அல்லவா? நம்மை காப்பாற்றுகிறவர் அவர் அல்லவா? என்றென்றும் காப்பாற்றுவார். அன்று மொர்தெகாய் ஐயாவை காப்பாற்றியது போல நம்மையும் என்றும் காப்பாற்றுவார். கர்த்தருக்காக நாம் பக்தியோடும் வைராக்கியத்துடனும் இருக்க வேண்டியது நம்முடைய வேலை. கர்த்தர் நம்மை பாதுகாத்துக் கொள்வார். நம் பாதுகாப்பை பற்றியும் நம் உயிரை பற்றியும் நாம் கவலைப்படக்கூடாது. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும். சங்கீதம் 140 8 முதல் 13 வசனங்கள் வரை. இந்த அதிகாரம் தாவீதையா எழுதின சங்கீதமாயிருக்கிறது. துன்மார்க்கருடைய அழிவு நன்மையை தரும், நீதிமான்களை வாழ வைக்கும், நீதிமான்களை செயல்பட வைக்கும். நீதிமான்கள் தாங்கள் கர்த்தருடைய சித்தத்தை தடை இல்லாமல் சுலபமாக, தெளிவாக, நிறைவாக செய்யும்படியாக செய்யும். ஏனென்றால் துன்மார்க்கரின் தடைகள் அவர்களுக்கு இருக்காது. கர்த்தர் நல்லவர். அவர் நம்மை காக்கிற தேவனாயிருக்கிறார். அவர் நம்மை எப்பொழுதும் பாதுகாக்கிற தேவனாயிருக்கிறார். கர்த்தர் துன்மார்க்கருக்கு அழிவை கொடுத்து அவர்கள் செய்த பாவத்திற்கு தண்டனையை கொடுத்து நீதிமான்களை காப்பாற்றுகிற தேவனாயிருக்கிறார். நாம் கர்த்தருடைய வழிகளில் நடந்து, பொதுவாக சமுதாயத்தில் பேசுவதுண்டு. சிலர் சொல்லலாம், அதாவது அநியாயம் செய்தால்தான் வாழ முடியும், பெரிய பணக்காரராக முடியும் அப்படி என்றெல்லாம். ஆனால் அந்த எண்ணம் தவறானது. நீதியே என்றும் நிலைத்திருக்கும், அநியாயம் அக்கிரமம் என்றும் வாழாது. இதை புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகள் நீதிமான்களாய் வாழ வேண்டும். நீதியின்படி தங்கள் வாழ்க்கையை நடத்த வேண்டும். எந்த காரியத்திலும் நீதியும் நியாயமுமாய் இருக்க வேண்டும். அக்கிரமக்காரர்கள் அழிக்கப்படுவார்கள். கர்த்தரே இதை செய்வார். அப்படி நாம் நீதிமான்களாய் வாழும்போது நமக்கு தீமை செய்கிறவர்கள் நம்மை சூழ்ந்து கொள்வார்கள். சில சமயங்களில் நடக்கும். தீமை செய்கிறவர்கள் நம்மை அழித்துவிட வேண்டும், நம்முடைய நற்பெயரை கெடுக்க வேண்டும், அல்லது நமக்கு எப்படியாவது தீவினை செய்து தீய காரியங்களை செய்து நம் முயற்சிகளுக்கு தடையாய் இருந்து அவர்களை வீழ்த்தி விட வேண்டும், அவர்கள் வாழ்க்கையில் முன்னேறக்கூடாது என்று அவர்கள் விரும்புவார்கள். இப்படிப்பட்டவர்களே தீவினை செய்கிறவர்களாய் இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் நம்மை சூழ்ந்து கொள்ளும் பொழுது அப்படி அவர்கள் உதடுகள் தீவினையை பேசும். அந்த வார்த்தைகள், அவர்களுடைய செயல்கள் நம்மை தாக்காமல் அது அவர்களையே தாக்கட்டும் ஆண்டவரே. அவர்கள் நமக்கு செய்யும் தீங்கை கர்த்தரே அவர்கள் பேரில் வர வைப்பார். அதாவது இதற்கு உதாரணமாக எஸ்தர் ராஜாத்தின் புஸ்தகத்தில் இருக்கிறது. ஆமான் யூத மனுஷனான நீதிமானான மொர்தெகாய்க்கு தூக்கு மரம் செய்வித்தான். துன்மார்க்கன் ஆமான், அவன் தூக்கு மரம் செய்ய வைத்தான். எப்படியாவது மொர்தெகாயை இன்று இந்த தூக்கு மரத்தில் 100 அடி உயரமுள்ள தூக்கு மரம், அதில் தூக்கி மொர்தெகாய் ஐயாவை கொன்று போட வேண்டும் என்று அவன் திட்டமிட்டான். ஆனால் அந்த மரம் செய்ய வைக்கப்பட்டு அடுத்த நாளில் 24 மணி நேரத்தில் ஆமானே அதே தூக்கு மரத்தில் கொன்று போடப்பட்டான். ஏன் இப்படி நடந்தது? கர்த்தர் இப்படி நீதியாய் நியாயம் செய்தார். மொர்தெகாய் பரிசுத்தவானாய் இருந்தார், கர்த்தருக்கு பயந்தவராய் இருந்தார். யாருக்கும், அதாவது ஆமானை வணங்காமல் கர்த்தருக்கு பயந்து மனிதனை வணங்க மாட்டேன் என்று தைரியமாய் இருந்தார். கர்த்தருக்கு பரிசுத்தமாய் வாழ்ந்தார். அவருக்காக கர்த்தரே இறங்கி வந்து அவரை காப்பாற்றினார். வேற என்ன சொல்ல, கர்த்தர் காப்பாற்றுகிற தெய்வம் அல்லவா? அவர் இரட்சகர் அல்லவா? நம்மை காப்பாற்றுகிறவர் அவர் அல்லவா? என்றென்றும் காப்பாற்றுவார். அன்று மொர்தெகாய் ஐயாவை காப்பாற்றியது போல நம்மையும் என்றும் காப்பாற்றுவார். கர்த்தருக்காக நாம் பக்தியோடும் வைராக்கியத்துடனும் இருக்க வேண்டியது நம்முடைய வேலை. கர்த்தர் நம்மை பாதுகாத்துக் கொள்வார். நம் பாதுகாப்பை பற்றியும் நம் உயிரை பற்றியும் நாம் கவலைப்படக்கூடாது. கர்த்தருக்கு பிரியமாய் நடக்க வேண்டும். கர்த்தர் பெரியவர், அவர் பெரிய காரியங்களை செய்கிறவர். அவருடைய செயல்களை நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. அந்த அளவுக்கு ஆச்சரியமானவைகளை செய்கிறவர். கர்த்தர் பெரியதாய் நற்காரியங்களை செய்து நம்மை காப்பாற்றுவார். துன்மார்க்கனை அழித்து அவன் போடும் திட்டங்களை அவனுக்கே போட்டு அவனை அழித்து நம்மை காப்பாற்றுவார். அவர் பெரியவர், அவர் நல்லவர். நெருப்பு தழல் அவர்கள் மேல் விழுவதாக. துன்மார்க்கரின் மேல் இப்படி விழ வேண்டும் என்றால், இந்த காலத்தில் நாம் அதை சரியாக சொல்ல வேண்டும் என்றால், துன்மார்க்க செயல்கள் மேல் அப்படி நடக்க வேண்டும். மனிதர்கள் மேல் என்று சொல்வதை விட துன்மார்க்கர் செயல்கள் மேல், அதாவது தீயவர்கள் என்று ஒரு கூட்டம் உண்டு, திருந்தாதவர்கள் என்று கூட்டம் உண்டு. தீயவர்களை கர்த்தர் மன்னிப்பார், பாவிகளை மன்னிப்பார். ஆனால் மனம் திருந்தாதவனை உயிர் போகும் வரைக்கும் திருந்தவே மாட்டேன், நான் பாவம் செய்து கொண்டே இருப்பேன் என்று சொல்லுகிற மனிதர்கள் இந்த உலகத்தில் அநேகர் உண்டு. அப்படிப்பட்டவர்களை கர்த்தர் எப்படி ஆசீர்வதிப்பார்? அவர்கள் மனம் திரும்புதல் அவசியம். மனம் திரும்பினால் எப்படிப்பட்ட துன்மார்க்கனும் நீதிமான் என்று எண்ணப்படுவான். மனம் திரும்பிய உடனே அவன் நீதிமான் ஆகி விடுகிறான். அப்படி என்றால் அவனுக்கு கொடுக்கப்படும் தண்டனைகள் நீதிமானுக்கு கொடுக்கப்படும் தண்டனைகளாக மாறிவிடும். அதனால் துன்மார்க்கன் அவன் அல்ல. எந்த துன்மார்க்கனும் மனம் திரும்பினால் அவன் நீதிமான் என்று சொல்லப்படுவான். கர்த்தருடைய பார்வையில் அவன் நீதிமான். அவன் எவ்வளவு பாவம் செய்திருந்தாலும் சரி, மனம் திரும்பினால் கர்த்தருடைய பார்வையில் அவன் நீதிமான் என்று எண்ணப்படுவான். அவன் செய்ததற்கு கர்த்தர் அவனை தண்டித்து அவனை வழி நடத்தி அவனுடைய கணக்கை அவர் தீர்ப்பார், அது வேறு. ஆனால் அவர் நீதியாய் நியாயம் தீர்ப்பார். ஆனாலும் மறந்து விட வேண்டாம், ஆனாலும் அவன் நீதிமான் என்று கர்த்தரால் பாதுகாக்கப்படுவான். ஆனால் ஒரு துன்மார்க்கன் கடைசி வரைக்கும் திருந்தவில்லை என்றால் அவனை கொன்று போடாமல் அவனை பரலோகத்தில் சேர்த்து கொள்ள முடியுமா? அது எப்படி அவனை கிருபையாய் மன்னிப்பது? கிருபை வேறு, நீதி வேறு. கிருபை என்பது வாய்ப்பு, நீதியாய் வாழ்வதற்கு வாய்ப்பு கொடுக்கப்படும். கிருபை என்பது தகுதியற்றவர்களுக்கு காட்டப்படும் இரக்கம். அன்பும் இரக்கமும் கலந்தது. அன்பும் இரக்கமும். அது பாவியை நீதிமானாய் மாற்றுவதல்ல. பாவி என்று சொல்லப்படுபவனை நீ நீதிமான் என்று சொன்னால் எந்த மாற்றமும் அவனிடத்தில் ஏற்படாதபடி அப்படிப்பட்ட திருந்தாதவர்கள், பலருக்கு தீவினையை விதைப்பவர்கள், இரத்த பிரியர்கள், பலரை கொலை செய்ய நினைப்பவர்கள், இப்படிப்பட்டவர்கள் துன்மார்க்கர் என்று சொல்லப்படுகிறார்கள். கர்த்தருக்கு விரோதமாய் செயல்படுபவர்கள், தேசங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்கள், இப்படிப்பட்டவர்களை துன்மார்க்கராய் இருக்கிறார்கள். அப்படி துன்மார்க்கர்களுடைய தலையில் நெருப்பு தழல் விழுவதாக. அவர்கள் தங்களையும் கெடுத்து தங்கள் குடும்பத்தையும் கெடுத்து தங்கள் தேசத்தையும் கெடுக்கிறவர்கள். அப்படிப்பட்டவர்கள் உயிரோடு இருக்கக்கூடாது. அவர்கள் தலையில் நெருப்பு தழல் விழுவதாக. கர்த்தர் அவர்களை தண்டிப்பார். அக்கினியிலும் எழும்பி வர முடியாத அளவுக்கு ஆழமான படுகுழிகளிலும் அவர்கள் தள்ளப்படுவார்களாக. அப்படி என்றால் அவர்களுக்கு சுகம் கிடைக்காத மிகப்பெரிய வியாதிகள் அல்லது கொள்ளை நோய்கள் அல்லது மிகப்பெரிய யுத்தங்கள் போன்ற காரியங்களில் அவர்கள் விழுந்து போவார்கள். அவர்களுக்கு வரும் தீமை அவர்களுக்கு மீட்டு விடாது. அதிலிருந்து அவர்களால் தப்பிக்க முடியாது. அப்படிப்பட்ட தப்பிக்க முடியாத தண்டனைகள் அவர்களுக்கு வரும். கர்த்தரே இதை செய்வார். பொல்லாத நாவுள்ளவன் பூமியிலே நிலைப்பதில்லை. பொல்லாத நாவு.
பொய் பேசுதல், அவதூறு கூறுதல், புறங்கூறுதல், அதாவது பொய் சொல்வது, எதற்கு எடுத்தாலும் பொய் சொல்வது. ஒரு பொய் சொன்னாலும் பொய் தான். பொய் சொல்லி தன் காரியங்களை சாதித்து கொண்டு வாழ்வது, அப்படிப்பட்டவர்கள். புறம் கூறுதல், ஒருவரை பற்றி ஒருவரிடத்தில் எதையாவது சொல்லி தான் சுகமாய் வாழ்வதற்கும் நற்பெயர் எடுப்பதற்கும் பிறரை தவறாக சொல்லிக் கொண்டிருப்பது, இப்படிப்பட்டவர்கள். அவதூறு சொல்லுதல், ஒருவரை பற்றி தவறாக பேசுவது, அவர்கள் முன்னிலையிலேயே பேசுவது, அவர்களை வைத்துக் கொண்டே அவரை தவறாய் பேசுவது, பொய்யாய் சொல்வது, உண்மை அல்ல பொய்யாய் பேசுவது. இப்படிப்பட்டவர்கள் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள், பொல்லாத நாவு உள்ளவர்கள். இப்படிப்பட்ட பொல்லாத நாவுள்ளவன் பூமியிலே நிலைப்பதில்லை, அவர்கள் வாழ்நாள் நிலைத்திருக்காது, அவர்கள் சீக்கிரத்தில் அழிந்து போவார்கள், அவர்கள் ஆயுள் குறைந்து போகும் என்று வேதம் சொல்லுகிறது. கொடுமை செய்கிற மனிதன், பிறரை கொடுமைப்படுத்தி வாழ்கிற மனிதனை பறக்கடிக்க பொல்லாப்பு அவனுக்கு வரும். பிறரை கொடுமைப்படுத்தி மிகவும் துன்பப்படுத்தி கர்த்தருடைய பிள்ளைகளை, நீதியாய் வாழ்கிறவர்களை கொடுமைப்படுத்தி வாழ்கிற மனிதன், அவனுக்கு பொல்லாப்பு நேரிடும், அவனுக்கு வரும் பொல்லாப்பு. கர்த்தர் அப்படிப்பட்டவனை தண்டிப்பார். அவனுக்கு பொல்லாப்பு வந்து அவன் தீவினையை அனுபவிப்பான். கொடுமையான மனிதனை அந்த பொல்லாப்பு பறக்கடிக்கும். இந்த இடத்தில் பொல்லாப்பு என்று சொல்லும் பொழுது அது ஒரு வியாதியாய் இருக்கலாம், அல்லது சண்டை சச்சரவுகள் போன்ற பிரச்சனைகளாய் இருக்கலாம். பறக்கடிக்கும் என்றால் அது அந்த இடத்தை விட்டு வெளியே தள்ளும் அளவுக்கு அவர்களை பல இடங்களில் சிதறி போகும்படியாக பண்ணும்படியாக செயல்கள் இருக்கும். அந்த நிலை ஏற்படும் அவர்களுக்கு. ஏனென்றால் அவர்கள் பிறரை கொடுமைப்படுத்தினார்கள். பிறரை கொடுமைப்படுத்தினவர்களுக்கு மிகப்பெரிய பொல்லாப்பு வரும். சாத்தானின் ஆளுகை அவர்கள் மேல் வரும். அவர்கள் மிகுந்த துன்பத்தை அனுபவிப்பார்கள். அது எந்த வழியிலும் இருக்கலாம். வியாதியாயிருக்கலாம், பற்றாக்குறையாயிருக்கலாம், சண்டை சச்சரவுகளாக இருக்கலாம். இந்த மூன்று வகையில் எது வேண்டும் என்றாலும் இருக்கலாம், அல்லது மூன்றுமாகவும் இருக்கலாம், இரண்டாக இருக்கலாம். இதுவோ கர்த்தருடைய நியாயத்தீர்ப்பின்படி அது நடக்கும். இப்படியாக பிறரை கொடுமைப்படுத்தி வாழக்கூடாது. அது மகா பாவம். புரிந்து கொண்டு இப்படிப்பட்ட பாவத்துக்கு நம்மை விலக்கிக் கொள்வோம். அப்படிப்பட்டவர்களை நமக்கு தெரிந்தால் அவர்களுக்கும் புத்தி சொல்லுவோம். பொல்லாப்பு அந்த மனிதனை வேட்டையாடும். கொடுமையுள்ள மனிதனை பொல்லாப்பு வேட்டையாடுமாம். சாத்தான் அவர்களை வேட்டையாடுவான். இது எப்படி இருக்கிறது? ஒரு வேட்டையாடுதல் என்றால் அது மிகப்பெரிய விஷயம். ஒரு சிங்கம் ஒரு மானை பிடித்தது, வேட்டையாடி பிடிப்பதை பார்த்தால் டிவி சேனல்களில் பார்க்கும் பொழுது பயங்கரமாய் இருக்கும். அது நிஜமாக காடுகளில் கேமரா வைத்து எடுக்கக்கூடிய படங்களை பார்த்தால் மிக கொடூரமாய் இருக்கும், பார்க்கவே பயமாய் இருக்கும். அந்த அளவுக்கு பொல்லாப்பு அந்த மனிதனுக்கு வருமா? தீவினை வருமா? அது எவ்வளவு துன்பமான காரியம். பிறரை கொடுமைப்படுத்துகிறவர்களுக்கு சிலர் சிறு பிள்ளைகள் என்று கொடுமைப்படுத்துவார்கள், சிலர் பெண்கள் என்று கொடுமைப்படுத்துவார்கள், சிலர் முதியவர் என்று கொடுமைப்படுத்துவார்கள். இப்படி கொடுமைப்படுத்தும் மனம் உள்ளவர்களுடைய நிலை பொல்லாப்பு அவர்களை வேட்டையாடும். சாத்தான் அவர்களை வேட்டையாடுவான். மிகப்பெரிய துன்பத்தை அனுபவிப்பார்கள் என்று பொருள். சிறுமையானவர்களின் வழக்கையும் எளியவர்களின் நியாயத்தையும் கர்த்தர் விசாரிப்பார். சிறுமையானவர்களின் வழக்கு. சிறுமையானவர்கள் என்றால் ஏழைகள் என்று மட்டும் சொல்ல முடியாது. ஏழைகளும் சிறுமையானவர்களே. ஆனாலும் மனதளவில் ஏழையாயிருப்பவர்கள், மனதளவில் தாழ்மையோடு, அதாவது கள்ளம் கபடம் இல்லாமல் சிறு குழந்தையின் மனதை போல இருப்பவர்கள், அவர்களே எளியவர்களாய் இருக்கிறார்கள். அவர்களுக்கு உதவி, பிறர் உதவியை எதிர்பார்த்து தாழ்ந்த நிலையில் இருப்பவர்கள், அவர்கள் மனம் தாழ்ந்த நிலையில் இருக்கும், அவர்களே எளியவர்கள். சிறுமையானவர்கள் என்றால் பணக்காரர்களாய் இருக்கலாம், பதவி, படிப்பு எல்லாமே இருக்கலாம். இருந்தாலும் அவர்கள் பிறர் உதவியை எதிர்பார்த்து பிறருடைய கைகளுக்குள் மாட்டிக்கொண்டிருப்பார்கள். தங்களால் தப்புவித்துக் கொள்ள முடியாதபடி பிறருடைய ஆளுகைக்குள் அவர்கள் இருப்பார்கள். நல்லவர்களாய் இருப்பார்கள். தீவினை செய்ய தெரியாதவர்களாய் இருப்பார்கள். பிறருக்கு துன்பம் விளைவிக்க மனம் விருப்பம் இல்லாமல் நீதியாய் வாழ்கிறவர்களாய் இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள், அதாவது எளியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் சிறுமைப்பட்டவர்களுக்கும், இப்படி சிறுமைப்பட்டவர்களின் வழக்கை கர்த்தர் விசாரிப்பார். சிறுமைப்பட்டு கிடக்கிறவர்கள் என்று சொல்லும் பொழுது தன்னை காப்பாற்ற யாராவது உதவி இருந்தால் நலமாயிருக்குமே என்று நினைப்பவர்கள். சுருக்கமாக சொல்ல போனால் பிறர் உதவியை எதிர்பார்த்து, கர்த்தாவே என்னை காப்பாற்றும், எனக்கு யாராவது உதவி செய்தால் பரவாயில்லையே, நான் ஒருவருக்கும் தீங்கு செய்யவில்லை, ஆனால் என்னை இப்படி எனக்கு தீங்கு செய்கிறார்களே என்று புலம்பிக் கொண்டு தவித்துக் கொண்டு யாராவது நமக்கு உதவி செய்ய மாட்டார்களா என்று நீதியின்படி நியாயத்தின்படி கர்த்தருக்கு காத்திருக்கிறார்கள் அல்லவா, அவர்களே எளியவர்கள். அப்படிப்பட்டவர்களுடைய வழக்கை கர்த்தர் விசாரிப்பார். விசாரித்து அவர்களுக்கு நீதி செய்வார். எளியவர்களின் நியாயத்தை கர்த்தர் விசாரிப்பார். எளியவர்களாய் இருப்பார்கள், அவர்களிடத்தில் நியாயம் இருக்கும், தர்மம் இருக்கும், அவர்கள் நியாயமாய் வாழ்கிறவர்கள், நியாயம் செய்கிறவர்களாய் இருப்பார்கள். ஆனால் எந்தவித நியாயமும் இல்லாமல் அநியாயமாய் அவர்களுக்கு துன்பம் விளைவித்துக் கொண்டிருப்பார்கள் பலர். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீதிமான்களுக்காக எளியவர்களுக்காக கர்த்தர் நியாயம் விசாரிக்கிற தேவனாயிருக்கிறார். அவர் நியாயம் விசாரித்து அவர்களுக்கு நீதி செய்வார். அவர்களுடைய நீதியின்படி அவர்களுக்குரிய பலனை நிச்சயம் கர்த்தர் தருவார். அது நமக்கு நிச்சயம் செய்வார். நாம் எப்பொழுதும் நீதியின் பாதையில் நடந்து தாழ்மையோடு கர்த்தருக்கு காத்திருப்பதே சிறந்த வாழ்க்கை, பரிசுத்தமான வாழ்க்கை. நீதிமான்கள் உமது நாமத்தை துதிப்பார்கள். கர்த்தருடைய நாமத்தை நீதிமான்கள் துதிப்பார்கள். கர்த்தரை துதித்து பாடுகிறவர்கள் நீதிமான்களாய் இருக்கிறார்கள். அது நமக்கு பிரியமாய் இருக்கும். செம்மையானவர்கள் உமது சமூகத்தில் வாசம் பண்ணுவார்கள். செம்மையானவர்கள் என்று சொல்லும் பொழுது அதன் பொருள் கர்த்தருக்கு நீதியினால் செழிப்பாய் இருப்பவர்கள். நீதி நியாயத்தை மட்டும் செய்து கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்து செம்மையான இருதயத்தோடு, அதாவது ஒரு மனசாட்சி குற்றப்படுத்தாதபடிக்கு பரிசுத்தமாய் வாழ்ந்து கர்த்தருக்கு காத்திருந்து மன மகிழ்வோடு நிம்மதியோடு கர்த்தரையே தேடிக்கொண்டு ஏக்கத்துடன் காத்திருப்பவர்களே இப்படிப்பட்டவர்கள் செம்மையானவர்களாய் இருக்கிறார்கள். அவர்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அவர்கள் கர்த்தருடைய சந்நிதியில் இருப்பார்கள். கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் அவர்களோடு கூட இருப்பார்கள். இப்படியாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். நாம் எளியவர்களாய் இருந்தால் கவலைப்பட வேண்டாம். நாம் சிறுமைப்பட்டவர்களாய் பிறரால் கொடுமைப்படுத்தப்படுகிறவர்களாய் இருந்தால் கவலைப்பட வேண்டாம். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அவர் நம்மை காப்பார். அவர் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். எளியவர்களின் கூக்குரலையும் சிறியவர்களின் வேண்டுதல்களையும் கர்த்தர் நிச்சயம் கேட்பார். அவர் நல்லவர், இரக்கமுள்ள தேவன். அவர் கிருபை பெரியது. நீதிமான்களின் மேலும் அவரை நம்பி இருக்கிறவர்கள் மேலும் எப்பொழுதும் அவருடைய கிருபை இருக்கிறது. அவருடைய ஆசீர்வாதம் நம் மேலே என்றென்றும் நிலைத்திருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.